மத்திய பட்ஜெட்டில் ஆந்திர அரசின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் திட்டங்கள் ஏதும் இடம்பெறவில்லை என பாஜக மீது ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அதிருப்தியில் உள்ளதாக கூறப்பட்டது. சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரேவும் சந்திரபாபு நாயுடுவும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாகவும், அப்போது கூட்டணி கட்சிகளிடம் பாஜக கடைபிடித்து வரும் அணுகுமுறை குறித்த அதிருப்தியை இருவரும் பகிர்ந்து கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகின. இதனால் சந்திரபாபு நாயுடுவும் பாஜக கூட்டணியிலிருந்து விலகப் போவதாக தகவல்கள் கசிந்தன. மற்றொருபுறம் தேஜ கூட்டணியில் இருந்து விலகுவது போன்ற கடுமையான முடிவுகளை எடுத்துவிட வேண்டாம் என பாஜக மூத்த தலைவர்களும் அமைச்சர்களுமான அருண் ஜேட்லியும் ராஜ்நாத் சிங்கும் சந்திரபாபு நாயுடுவை தொடர்பு கொண்டு கூறியதாகவும் தகவல்கள் வெளியாகின. இந்த நிலையில் பாஜகவுடனான கூட்டணியில் தொடருவதா வேண்டாமா என விவாதிப்பதற்காக முதலமைச்சரும் தெலுங்கு தேச கட்சித் தலைவருமான சந்திரபாபு நாயுடு தலைமையில் அமராவதியில் ஆட்சிமன்ற குழுவின் அவசர கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்த மத்திய அமைச்சர் ஒய் எஸ் சௌத்ரி, பாஜகவுடனான கூட்டணியில் இருந்து விலகுவதில்லை என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். கூட்டணியில் இருந்தபடி தங்களது கோரிக்கைகள் குறித்து மத்திய அரசுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கப்படும் என்றும், தேவைப்பட்டால் நாடாளுமன்றத்திலும் குரல் கொடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.